ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாதம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ரா எல்லாருமே வந்து ஜவுளி கடைக்கு வந்துருந்தாங்க. ஆனாலும் இசை என்ன காணலையே, கோயிலுக்கு போயிட்டு வந்துருதுன்னு சொன்னால் ஆனால் காணலைன்னு சொல்லிட்டு சுபத்ரா பார்த்தோம்னா ருக்குக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ருக்கு சொல்கிறாங்க, இல்லையே அவங்க வந்திருப்பாள் அப்படின்னு சொல்லவும், அப்படியா இன்னும் ஆளை காணல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வர்ஷினிட்ட சொல்கிறாங்க, வர்ஷினி நீ வந்து இசைக்கு ஃபோன் பண்ணிப்பார் அப்படிங்கவும் அப்போ இசைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா எடுக்கலையே அப்படின்னு சொல்லவும், சரி அப்போ ஒரு வேளை வந்துட்டு இருக்கா பொழுது அப்படின்றதாங்க. சரி உனக்கு பிடிச்சது புடவை எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து வர்ஷினியும் பார்த்தோம்னா ராகுவும் வர்ஷினியும் வந்து புடவையும் வந்து செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகு வந்து வர்ஷினிக்கு ஒவ்வொரு புடவையும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புடவையும் எடுத்து கொடுக்கவும் அப்போ ஒரு புடவை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு வர்ஷினி சொல்லவும் அப்புறம் ராகவும் சொல்றாங்க, இந்த புடவை உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கவும் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அடுத்து பார்த்தோம்னா சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஸ்ரீஜா நீ பார்த்துட்டு இருக்கிற, நீயும் வந்து உனக்கு பிடிச்ச புடவை எடுத்துக்கோ அப்படிங்கவும் உடனே வந்து சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ எடுத்த புடவையெல்லாம் வந்து காஸ்ட்லியான புடவை எடுக்க கிடையாது, உனக்கு பாரு காஸ்ட்லியான புடவை எடுக்கலாம் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து அவங்க விஷாலை கூப்பிட்றாங்க. விஷால் நீயே வந்து எனக்கு புடவை செலெக்ஷன் பண்ணி கொடு அப்படிங்கவும், இல்லை இல்லை நீயே உனக்கு பிடிச்சதை போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து தள்ளி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸ்ரீஜாவும் பார்த்தோம்னா அவங்க சிந்தாமணியும் சேர்ந்து போய் அவங்க புடவையை வந்து செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கவும் அப்புறமா ஒரு நாலஞ்சு புடவை எடுத்து வச்சிருந்தாங்க. இது நாலுமே வந்து எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி உனக்கு பிடிச்ச புடவையை வந்து முகூர்த்தத்துக்கு என்ன புடவை வேணுமோ நீ கட்டிக்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க விஷாலோட தங்கச்சியை தான் காட்டுறாங்க. அப்ப ஸ்ரீஜா கிட்ட அந்த புடவையை தாங்கன்னு சொல்லிட்டு நாலு புடவையும் வாங்கிட்டு போறாங்க. அண்ணா உனக்கு இந்த புடவையில எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அந்த மாம்பழ கலர் புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே அப்படியான்னு சொல்லி அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்க. அடுத்தது ஸ்ரீஜா கிட்ட சொல்றாங்க, அண்ணன் வந்து ஒரு புடவையை செலெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு, நீ வந்து உங்களுக்கு பிடிச்ச புடவையை கட்டிட்டு வாங்க, ரெண்டும் ஒரே மாதிரிக்கு இருக்கான்னு பார்க்கலாம் அப்படிங்கவும் உடனே ஸ்ரீஜாவும் பார்த்தோம்னா புடவையை கட்டிக்கிறதுக்காக போறாங்க. அதே நேரத்தில் இங்கே இசையை தான் காட்டுறாங்க. அப்போ இசைக்கு வந்து அவங்க ஃபோன் பண்றாங்க. அதாவது இந்த மாதிரிக்கு ஒரு ஜவுளி கடையில மொத்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு கிஃப்ட் பாக்ஸ் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, அதனால நீ போய் கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே இசையும் பார்த்தோம்னா சுபத்ரா வந்து வந்திருக்காங்களா அதே ஜவுளி கடைக்கு தான் அவங்களும் வராங்க. வந்ததுமே உடனே சுபத்ரா வந்து இசை நீ வந்துட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாத்த எனக்கு இந்த கடையில் ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குது, நான் போய் முதலாளியை பார்த்துட்டு வந்துடுது அப்படிங்கும்போது உடனே சரிதான் இசை அப்படிங்கிறாங்க. அப்போ இசை வந்து முதலாளியை பார்த்து கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்களும் வந்து சொல்கிறாங்க, கஸ்டமர் எல்லாருக்கும் வந்து கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி நான் ரெண்டு மூணு வந்து உங்களுக்கு அனுப்பி விடுறேன், அதில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நான் அதையே ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாரு. அடுத்துங்க பார்த்தோம்னா ராகு வந்து அவங்க வர்ஷினிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வர்ஷினி இந்த புடவையை போய் நீ கட்டிக்கிட்டு வா அப்படிங்கும்போது உடனே சரின்னு சொல்லிட்டு வர்ஷினி வந்து ட்ரையல் ரூமுக்கு போக போகிறதுக்காக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க பானுமதி வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு இப்போ வந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிதான் நீ அதில் வந்து ஒட்டி வச்சிருக்கிற அந்த ஸ்டிக்கரை எடுத்துரு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவரும் இந்த ஸ்டிக்கரை எடுத்துருந்தாங்க.
இது எல்லாத்தையும் வந்து இசை வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்க பேசுறத உச்சரிப்பு எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க ஐயோ இது வர்ஷினிலாம் வந்துட்டு இருக்கிறா, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் அவங்க பார்க்கும்போது அவங்க வந்து லைனை வந்து கட் பண்ணி விட்டுருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கரண்ட் வந்து ஆஃப் ஆகவும் வர்ஷினியும் வந்து புடவை கட்டிட்டு வந்துருந்தாங்க. உடனே வந்து இசை வந்து பார்த்தோம்னா அவரை பிடிச்சி அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ வந்து அதில் ஷாக் வச்சிருப்ப அப்படின்னு சொல்லவும் உன்னை வந்து இப்பவுமே நான் போலீஸில் பிடிச்சி கொடுக்க போறேன் அப்படிங்கும்போது ஐயோ மேடம் நீங்கள் அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு அப்படிங்கும்போது யார் இப்படி பண்ணுனாங்க அப்படிங்கவும் பானுமதிங்க ஒருத்தவங்க தான் எனக்கு பணத்தை கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க அப்படிங்கவும் நீ உடனே இப்போ இந்த ஷாக்கை வந்து இப்போ ரிமூவ் பண்ணுத, இல்லைன்னா நான் உன்னை வந்து இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படிங்கவும் மேடம் மேடம் அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க, நீங்கள் மட்டும் இப்படி சொல்லிட்டீங்கன்னா எனக்கு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அதே நேரத்தில் என்னை போலீஸ்லேயும் பிடிச்சி கொடுத்துருவாங்க, இன்னும் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு இசைக்கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்கவும் அப்போ வந்து ஸ்ரீஜா வந்து அந்த புடவையை கட்டிட்டு வராங்க. அவங்க வேற ஒரு புடவையை கட்டிட்டு வரவும் அதே நேரத்தில் இசை வந்து அவங்க விஷால் சொன்ன அந்த மாம்பழ கலர் புடவையை அவங்க கட்டிக்கிட்டு வராங்க. அப்போ வந்து விஷாலோட தங்கச்சி சொல்கிறாங்க, அண்ணா நீ ஆசைப்பட்ட மாதிரிக்கு மாம்பழ கலர் புடவையை இசை அணி தான் கட்டிட்டு வராங்க, ஸ்ரீஜா வந்து வேற புடவையில கட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே விஷால் வந்து அப்படியே வந்து ஒரு அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரிக்கு எல்லாமே வந்து இசை தான் செஞ்சுட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து இசை வந்து நேராக பானுமதியோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்க்கும்போது வர்ஷினி அந்த புடவையை கட்டிட்டு வரவும் அப்போ ராகு வந்து அந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ பானுமதி கிட்ட அவர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரிக்கு இசைங்கிற ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரிக்கு செஞ்சுட்டாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே பானுமதி வந்து பயங்கரமாக எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இந்த இசை வந்து நம்மளுக்கு இடைஞ்சலா இருக்கால, இவ வரமாட்டான்னு சொல்லி நினைச்சோம், ஆனா கடைசியில் இப்படி வந்து எல்லாத்தையும் வந்து கெடுத்து போட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பானுமதி திட்டிட்டு இருக்கும்போது அங்க வந்து பார்த்தோம்னா கரெக்டா இசை வந்துருந்தாங்க. வந்ததுமே பானுமதியை போட்டு திட்டுறாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரி பண்ணுவ அப்படிங்கும்போது ஆமா நான் தான் பண்ணுனேன், இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லாம ஸ்ரீஜாவையும் நான் தான் அங்கே அனுப்பிவிட்டேன், ஸ்ரீஜாக்கு பின்னாடி நான் தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன், உன்னால முடிஞ்சா நீ வந்து பாத்துக்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அது மட்டும் இல்லாம உன்னுடைய கல்யாணத்தையும் நான் தான் தடுத்து நிறுத்தினேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே இசை வந்து அப்படியே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. ராகவுக்கு வந்து என் பொண்ணு தீப்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிடணும், ஆனா தீப்தியோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணின இல்ல, உன்னையும் உன் தங்கச்சியும் அங்கிருந்து வாழ விட்டுருவானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அது மட்டும் இல்ல வர்ஷினியும் கூடி சீக்கிரம் அந்த வீட்டை விட்டே நான் கிளம்ப வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இசை வந்து சொல்றாங்க, இவ்வளவு தூரத்துக்கு நீ போயிட்டு அப்படிங்கும்போது ஆமா நான் அப்படிதான் பண்ணுவேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு பானுமதி சொல்லவும் அடுத்ததான் இசை நினைக்கிறாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் போய் அதாவது ரம்யாவை தான் சந்திக்கணும், ஏன்னா அன்னைக்கு ராத்திரி வந்து விஷாலும் ஸ்ரீஜாவும் அங்கே தானே இருந்திருக்கிறாங்க, ஆனால் நம்ம ரம்யா கிட்ட போய் கேட்கும் போது அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்களா சொன்னாங்க அப்படின்ட்டு நேராக ரம்யாவை பார்க்க போகிறாங்க. ரம்யா கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க இசை, அன்னைக்கு ராத்திரி இவங்க ரெண்டு பேரும் வந்து உன் வீட்டில் தானே இருந்திருக்கிறாங்க, ஆனால் நான் கேட்கும் போது அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்கன்னு தானே சொன்னேன், எதுக்காக அப்படி போய் சொன்ன அப்படிங்கும்போது எங்க பாரு இசை தேவையில்லாம இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரி கிடையாது நீ கேட்க வரும்போது அப்படிங்கவும் இல்லை நீ பொய் சொல்ற, நான் சொல்றது கேளு, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கையாக்கும், நீ நாசம் பண்ணாத, தயவு செய்து நான் சொல்றது கேளு, இதுவே வந்து உன் இடத்துல இந்த மாதிரிலாம் நடந்திருந்தனா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படிங்கவும் இங்க பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான், அன்னைக்கு ராத்திரி போல விஷாலும் ஸ்ரீஜாவும் கிடையாது, அதுக்கு மேலே நீ சும்மா சும்மா என்னை வந்து கேட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கவும் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா இசை வந்து ரம்யா போட்டு அடிச்சிருந்தாங்க.
உடனே ரம்யா வந்து உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை போட்டு அடிப்ப அப்படிங்கும்போது, இங்கே பாரு, நீ மட்டும் இப்போ உண்மையை சொல்லலைன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியுது அப்படிங்கவும், என்ன பண்ணிடுவ, உன்னால் என்ன செஞ்சிட முடியும், ஆமாம் அன்னைக்கு ராத்திரி விஷாலும் ஸ்ரீஜாவும் என் வீட்டில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ நீ என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற, விஷால்கிட்ட இருந்து உன்னை பிரிக்கிறதுக்காக நாங்கள் சேர்ந்து போட்ட திட்டம் தான் இது அப்படின்னு ரம்யா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி சொன்னதுமே வந்து இசை வந்து பார்க்குறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் எல்லாமே வந்து திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் விஷால்கிட்ட இருந்து உன்னை பிரிக்கணும், அதே நேரத்தில் ஸ்ரீஜாவும் விஷாலுக்கும் கல்யாணம் ஆகணும், ஸ்ரீஜா அந்த குடும்பத்துக்குள்ளே வரணும், இதுக்காக தான் நாங்கள் எல்லாம் சேர்ந்து போட்ட திட்டம் தான், உன்னால ஏதாவது செய்ய முடியுதா இருந்தால் நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும், இதை பார்த்தோம்னா வந்து அவங்க இசை வந்து இது விஷயத்தை எப்படியாவது சுபத்ரா கிட்ட நம்ம சொல்லணும், இந்த உண்மையெல்லாம் ஸ்ரீஜா வந்து எப்படிப்பட்ட ஆள்னு சொல்லிட்டு நம்ம தெரியப்படுத்தணும், அவ அந்த குடும்பத்தை நாசப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்கிறா, உண்மையை சொல்ல போனா அவ விஷால வந்து விரும்பி அவ கல்யாணம் பண்ணிக்கிடல, இந்த குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக தான் அவ எல்லாமே திட்டம் போட்டு இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, இது இப்படியே நடந்துட்டு இருந்ததுன்னா அவ்வளவுதான், அந்த குடும்பமே நாசமாயிரும், இப்ப இவங்ககிட்ட இருந்து எப்படியா அந்த குடும்பத்தை நம்ம வந்து காப்பாத்தணுமே, அது மட்டும் இல்லாம சுபத்ரா அத்தைகிட்ட இந்த உண்மையெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும்னா அப்போ நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரிக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும், இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டு ஆதாரத்தை நம்ம வந்து வச்சுக்கிட்டு தான் இவங்களை பத்தின எல்லா உண்மையும் நம்ம சுபத்ரா அத்தைகிட்ட நம்ம எடுத்து சொல்லணும். இப்ப அடுத்ததான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசை வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜா வந்து அவங்க பானுமதிக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, கடைசியில் அந்த இசை வந்து எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திட்டால, அந்த இசை மட்டும் வராம இருந்திருந்தா வர்ஷனோட கதையை அதோட முடிச்சிருக்கலாம், நம்ம திட்டம் வந்து கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும், ஆனா என்ன பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணினாலும் சரிதான், கடைசியில் அந்த இசை வந்து இந்த மாதிரிக்கு பண்ணியிருந்தால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது ரம்யா ஃபோன் பண்றாங்க. அப்ப என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இசை வந்து இங்க வந்தா, வந்தது மட்டும் இல்லாம உன்னை பத்தி எல்லாமே விசாரிச்சா, ஒரு கட்டத்துக்கு மேல நான் எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே உடனே வந்து அவங்க ஸ்ரீஜா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இசை வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுனா, அது மட்டும் இல்லாம சுபத்ரா கிட்ட வந்து என்ன உண்மையை சொல்ல சொன்னா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே உடனே வந்து ஸ்ரீஜா வந்து ஆவேசம் அடைகிறாங்க. அப்ப பானுமதி கிட்ட சொல்றாங்க. பானுமதியும் சொல்றாங்க, ஆமா அவ இங்கேயே வந்தாளா, வந்ததுக்கு அப்புறமா தான் ரம்யாவோட வீட்டுக்கு போயிருக்கிறா, ஆக மொத்தத்துல உன்னை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக அவ என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சுட்டா, இப்ப இது எல்லாத்தையும் நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் இசை என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.